அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் பெரியவர், நீரே புகழப்படத்தக்கவர். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர். உம்மை உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை கரம் பிடித்து வழி நடத்தி செல்லுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 11வது வசனம். உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள். இப்படிப்பட்டவர்களாய் அப்படின்றப்ப மேல சொல்லப்பட்டிருக்கு, வேசி மார்க்கத்தார், விபச்சாரக்காரர், விக்கிர ஆராதனைக்காரர், சுய புணர்ச்சி, ஆண் புணர்ச்சி, திருடர், பொருளாசைக்காரர், வெறியர், உதாசீனர், கொள்ளைக்காரர்களாய் இருந்தீங்க. ஆயினும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள். பாவம் நிறைந்த வாழ்க்கையா இருந்துச்சு. ஆனா இயேசு கிறிஸ்துவோட நாமமும் அவருடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. தீத்துல 3வது அதிகாரம் 5வது வசனம், நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறு ஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதல்னாலும் நம்மை ரட்சித்தார் அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம செய்த எந்த செயல் மூலமாகவும் பாவத்திலிருந்து மீட்கப்படல. அவர் நம்ம மேல வச்சிருக்கிற இரக்கத்தினால மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியானவருடைய புதிதாக்குறதுனாலையும் நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. பரிசுத்த ஆவியானவர் நம்மளை ரட்சிப்புக்கு நேரா நடத்துறாரு. நம்ம பாவங்கள்ல இருந்து கழுவப்பட்டு இருக்கிறோம். பரிசுத்தமாக்கப்பட்டீர்களே, பாவம் மன்னிக்கப்பட்டு நம்ம பிரித்தெடுக்கப்பட்டவர்களா பரிசுத்தமாக்கப்பட்டவர்களா இருக்கிறோம். நீதிமான்கள் ஆக்கப்பட்டீர்கள். நம்ம பாவம் கழுவப்பட்டதுனால நம்ம நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. விடுதலையாக்கப்பட்ட நமக்கு சுயாதீனம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது எதையும் செய்யறதுக்கு நமக்கு அனுமதி இருக்கு, அதிகாரம் இருக்கு. ஆனா அது நமக்கு தகுதியா இருக்காது. ஆண்டவரோட பிள்ளைகள்னா அதுக்கு ஒரு தகுதி இருக்கு. அந்த தகுதியின்படி நம்ம நடக்கணும்.
இஷ்டம் போல வாழக்கூடாது. எதை செய்யணுமோ அதை செய்யறவங்களா இருக்கணும். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன். நம்ம எல்லாம் செய்யறதுக்கு அதிகாரம் இருந்தா கூட நம்ம எதுக்கும் என்ன செய்யக்கூடாது, அடிமைப்பட மாட்டேன் அப்படின்னு பவுல் சொல்றாரு. நம்மளும் எந்த ஒரு காரியத்துக்கும் அடிமைப்படக்கூடாது. நம்ம சுயாதீனம் உடையவர்கள், நம்ம விடுதலை ஆக்கப்பட்டவங்க. அதனால மற்ற காரியங்களுக்கு நம்ம அடிமைப்படக்கூடாது. தேவனுக்கு நம்மை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கணும். ஆனா மற்ற காரியங்கள் எதுக்கும் நம்ம அடிமையா இருக்கக்கூடாது. வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்துக்கு வயிறும் ஏற்கும். நம்ம வயிற்றுக்கு சாப்பிடுறோம், சாப்பிடுறது வயிற்றுக்காக சாப்பிடுகிறோம். ஆனாலும் தேவன் இதையும் அதையும் அழிய பண்ணுவார். நம்ம சரீரமும் அழிந்து போகக்கூடியது, நம்ம சாப்பிடுற சாப்பாடும் அழிந்து போகக்கூடியது. சரீரமோ வேசித்தனத்திற்கல்ல, கர்த்தருக்கே உரியது. நம்மளோட சரீரம் கர்த்தருக்கு சொந்தமானது, வேசித்தனத்திற்கு அல்ல. கர்த்தரும் சரீரத்திற்கு உரியவர். நம்மளோட சரீரத்துக்கு சொந்தமானவர் கர்த்தர். தேவன் கர்த்தரை எழுப்பினாரே, நம்மையும் தமது வல்லமையினாலே எழுப்புவார். தேவன் இயேசு கிறிஸ்துவை மரித்து மூன்றாம் நாள் தம்முடைய வல்லமையினால உயிரோடு எழுப்பினாரு. நம்மையும் தமது வல்லமையினால எழுப்புவார். 2 கொரிந்தியர் 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 52வது வசனம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் தமது வல்லமையினால ஒரு நாள்ல நம்மளை உயிரோடு எழுப்புவார் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் கற்றுக் கொடுக்குது. பாவத்துல மரித்து போயிருக்கிற நம்மையும் கூட உயிர்ப்பிக்கிற ஆண்டவராய் இருக்கிறார், எழுப்புகிறார். கிறிஸ்துவோடு கூட நம்மளை எழுப்புறார்னு சொல்லிட்டு எபேசியர் 2வது அதிகாரம் 7வது வசனத்துல வாசிக்கிறோம். உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின் அவயவங்கள் என்று அறியீர்களா? நம்மளோட சரீரம் கிறிஸ்துவோட ஒவ்வொரு உறுப்பு. அப்படி இருக்க நான் கிறிஸ்துவின் அவயவங்களை வேசியின் அவயவங்களாக்கலாமா? அப்படி செய்யலாகாது. நம்ம கிறிஸ்துவுக்கு சொந்தமானவங்க, அவருடைய அவயவம், அவருடைய உறுப்பு, அதனால வேசித்தனம் நம்ம இடத்துல காணப்படக்கூடாது. வேசியோடு இசைந்திருக்கிறவன் அவளுடனே ஒரே சரீரமாயிருக்கிறான் என்று அறியீர்களா? இருவரும் ஒரே மாம்சமாயிருப்பார்கள் என்று சொல்லியிருக்கிறதே. இது எங்க சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆதியாகமம் 2வது அதிகாரம் 24வது வசனம். புருஷன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். யாரோட இசைந்திருக்கிறோமோ அவங்களோட ஒரே மாம்சமாய் இருப்போம்னு சொன்னாங்க. வேசியோடு இணைந்திருந்தா அவளோடு ஒரே மாம்சமாய் இருப்போம். அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். ஆனா கர்த்தரோடு நம்ம இசைந்திருந்தோம்னா, சேர்ந்திருந்தோம்னா அவர் ஆவியோட ஒன்றாய் இருப்போம், அவருடனே ஒரே ஆவியாய் இருப்போம். அவரோடு ஒரே ஆவியா இருந்தா அவருடைய சிந்தனைகளை நம்ம அறிந்து கொள்ளலாம். ஏற்கனவே 1 கொரிந்தியர் 2வது அதிகாரத்துல 11வது வசனம், தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான் இருக்கு. அப்ப தேவனோடு ஒரே ஆவியா இருந்தான்னா தேவனுக்குரியவைகளை நாம தெளிவா அறிந்து கொள்ள முடியும். வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். வேசித்தனத்திற்கு விலகி ஓடணும். மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்துக்கு புறம்பாய் இருக்கும். எந்த பாவம் செய்தாலும், பொய் சொல்றது, திருடுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, இப்படி எந்த பாவமா இருந்தாலும் அது சரீரத்துக்கு புறம்பா இருக்கு. ஆனா வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்துக்கு விரோதமாக பாவம் செய்கிறான். மற்ற பாவங்களை விட இந்த வேசித்தனம்ன்றப்ப தன்னுடைய சரீரத்துக்கு விரோதமா பாவம் செய்கிறான். உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும். இந்த சரீரத்தை நமக்கு கொடுத்தது தேவன். உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறதென்றும், நம்மளோட சரீரத்துல பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிற தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது. நம்ம ஒவ்வொருவரும் தேவனுடைய ஆலயம். நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வாசம் செய்கிறார். நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்று அறியீர்களா? நமக்கு சொந்தமானவர்கள் கிடையாது. நம்ம 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 23வது வசனத்துல, நீங்கள் கிறிஸ்துவின் உடையவர்கள், கிறிஸ்து தேவனுடையவர் அப்படின்னு சொல்லிருக்கு. அப்ப நமக்கு சொந்தமானவர்கள் அல்ல. கிரயத்திற்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். விலை கொடுத்து நம்மளை வாங்கியிருக்காரு. இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்தி நமக்கு கிரயம் செலுத்தி நம்மளை வாங்கியிருக்கிறாங்க. 1 பேதுரு 1வது அதிகாரம் 19வது வசனத்துல, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் தம்முடைய இரத்தத்தினால நம்மளை விலை கொடுத்து வாங்கியிருக்காரு. ஆகையால் தேவனுக்கு உடையவைகளாகிய, தேவனுக்கு சொந்தமானது நம்மளோட சரீரம், நம்மளுடைய ஆவி, இது ரெண்டையும் கொண்டு தேவனை மகிமைப்படுத்துறவங்களா இருக்கணும். தேவனுக்கு மகிமை செலுத்தணும், கனப்படுத்தணும் அவரை. அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம்னா, இயேசு கிறிஸ்துவோட நாமத்தினாலும் தேவனுடைய ஆவியினாலும் நம்ம பாவத்திலிருந்து கழுவப்பட்டு இருக்கிறோம். பிரித்தெடுக்கப்பட்டவங்களா பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கோம். அதனால நம்ம நீதிமான் ஆயிருக்கோம். எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு அதிகாரம் இருந்தாலும் அது நமக்கு தகுதியாயிராது. எதுக்கும் நம்ம அடிமைப்படக்கூடாது. நம்மளோட சரீரம் கர்த்தருக்கு சொந்தமானது. எப்படி தேவன் இயேசு கிறிஸ்துவை எழுப்பினாரோ, மரித்த மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பினாரோ, அதை போல நம்மளையும் உயிரோடு எழுப்புவாரு தம்முடைய வல்லமையினால. நம்மளோட சரீரம் கிறிஸ்துவோட அவயவமா இருக்கு. அதனால வேசிகளோட ஐக்கியப்படக்கூடாது. அப்படி வேசியோடு இசைந்திருந்தா அவளோடு ஒரே மாம்சமாயிருவாங்க. அதனால அதை செய்யக்கூடாது. ஆனா கர்த்தரோடு இசைந்து இருக்கிறவங்க, கர்த்தரோடு இணைந்து இருக்கிறவங்க அவரோடு ஒரே ஆவியா இருக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் தேவனுக்குரியவைகளை நம்ம அறிந்து கொள்ள முடியும். நம்மளோட சரீரம் வந்து தேவன் நமக்கு கொடுத்தது. நமக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். நமக்கு சொந்தமானவர்கள் அல்ல. நம்மளை விலை கொடுத்து தம்முடைய இரத்தத்தினால விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க, மீட்டு இருக்கிறாங்க. அதனால தேவனுக்கு உரிமையான நம்மளுடைய சரீரத்தினாலும் நம்மளுடைய ஆவியினாலையும் தேவனை நம்ம கனம் பண்ணுறவங்களா, அவருக்கு மகிமையப்படுத்துறவங்களா நம்ம வாழணும் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய சரீரம் உமக்கு சொந்தமானது. தேவனுடைய ஆவியானவர் எங்களுக்குள்ளாய் வாசம் பண்ணுகிறார். நாங்க தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை வேளையில கர்த்தாவே, உம்முடைய இரத்தத்தினால எங்க ஒவ்வொருவரையும் சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி நீதிமான் ஆக்குகிறதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்க எப்பொழுதும் விழிப்புள்ளவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. எந்த ஒரு பாவத்திற்கும் அடிமைப்படாம ஆண்டவரே உமக்கே சொந்தமானவர்களாய் எங்களுடைய சரீரத்தினாலும் எங்களுடைய ஆவியினாலும் உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாய் காணப்பட கிருபை செய்யுங்க. அப்படிப்பட்ட சிந்தனை எங்களுக்குள்ள மேலோங்கி இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை அறிந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க ஞானம், பலன், கிருபை தந்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.